ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குணசேகரன் வீட்டில் அத்து மீறி நுழைஞ்சிருக்காங்க அன்புக்கரசி. அன்புக்கரசி நேற்று என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய அக்காவை காப்பாற்றுங்க, எங்கள் அக்கா ஜெயிலுக்குள்ளே இருக்கா, எனக்கு இப்போ யாருமே இல்லை, நானும் தனியாக இருக்கேன், எங்கள் அப்பாவும் உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், எனக்கு வீட்டில் இருக்க பயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டாங்க. இந்த நாடகத்தை சரியாக பயன்படுத்திட்டாங்க கதிர். கதிர் வந்து என்ன பிளான் பண்ணுறாருன்னா, அன்புக்கரசியை இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சா கண்டிப்பாக வந்து தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா அன்புக்கரசி சும்மா இருக்க மாட்டா, நாமளும் கொஞ்சம் ஏற்றி விடுவோம். தர்ஷனும் அன்புக்கரசியும் ஒரே வீட்டில் ஒரே ரூமுக்குள்ளே இருந்திருக்காங்க. அந்த டைமில் நீ அதை பயன்படுத்தி தர்ஷன் வந்து உன்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், நீயும் தர்ஷனும் ஒன்றா முன்னா இருந்தீங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லு. அதை கேட்டுட்டு பார்கவி சும்மா இருக்க மாட்டா. அப்போது அன்புக்கரசி துரோகம் பண்ணிட்டு என்னை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சொல்லி தர்ஷனுக்குள்ளேயும் பார்கவிக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை வரும். அதை சாதகமாக பயன்படுத்தி பார்கவியும் தர்ஷனும் பிரிச்சிடலான்னு சொல்லி கதிர் வந்து பயங்கரமான பிளான் போட்டிருக்காரு. ஆனால் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்லி போக போக தான் பார்க்க முடியும். அறிவுக்கரசியை காப்பாற்றுங்க, எங்கள் அக்காவை காப்பாற்றுங்கன்னு சொல்லி அன்புக்கரசி வந்து குணசேகர வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது அறிவுக்கரசிக்கு சுத்தமாக பிடிக்கல. முல்லை வேந்தன் தான் இப்படி கூட்டு வந்திருக்கான்னு சொல்லி முல்லை வேந்தன்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க அறிவுக்கரசி. ஏண்டா அறிவு கெட்டவனே, எந்த எந்த குடும்பத்தால் நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும் அதே குடும்ப வாசலில் போயிட்டு என் புள்ள அன்புக்கரசியை நிற்க வச்சிருக்கே, உனக்கு அறிவு இல்லையா, ஒழுங்க மரியாதையை அவளை கூட்டிகிட்டு போ, அவங்க உதவி எனக்கு தேவையில்லை, உன்னால் முடிஞ்சால் ஒரு வக்கீலை வச்சு வாதாடு, இல்லைன்னா நான் ஜெயிலுக்குள் ஜெயிலுக்குள்ளே இருந்து செத்துடுறேன், என்னை பற்றி கவலைப்படாத, என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி அறிவுக்கரசி அழுகிறத பார்த்தா ஒரு அக்காவாக இல்லாமல் அன்புக்கரசிக்கு ஒரு அம்மாவாக இருந்திருக்காங்க அறிவுக்கரசின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப பாசமாக இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் அறிவுக்கரசி மோசமானவளாக இருந்தால் தான், ஆனாலும் பாசத்தில் அடிச்சிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் அறிவுக்கரசி அன்புக்கரசி மேலே அளவு கடந்த பாசத்தை வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து விசாலாட்சம்மா கொடுத்தாங்க. அதாவது அன்புக்கரசியை நீ இந்த வீட்டில் இருந்துக்கோ, நீ என்ன பண்ணுவ, சின்ன பொண்ணு, உங்கள் அக்கா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ, அதனால் நீ இந்த வீட்டில் இருந்துக்கோ, என் புள்ள குணசேகரன் வர்ற வரைக்கும் இந்த வீட்டில் இரு, அவன் வந்து எந்த முடிவு எடுத்தாலும் எடுக்கட்டும்னு சொல்லி இப்போது அறிவுக்கரசியும் முல்லை வேந்தனையும் குணசேகரன் வீட்டிலே இருக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. உண்மையை சொல்லப்போனால் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் விசாலாட்சம்மா இந்த காரியத்தை பார்த்துருக்காங்க. அதாவது அன்புக்கரசி வந்து தர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் தர்சன் வந்து பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ரொம்ப விரும்பி இப்போது பல போராட்டத்துக்கு பிறகு பார்கவியும் தர்சனும் ஒன்று சேர்ந்துருக்கிற சூழ்நிலையில் இப்போது தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி விசாலாட்சம்மா வந்து அன்புக்கரசியை கொண்டு வந்து வீட்டில் உட்கார வைக்கிறது கண்டிப்பாக பார்கவி வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனை கிளப்புன்னு சொல்லி எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால தான் நந்தினி, ரேணுகா எல்லாரும் சேர்ந்து அது எப்படி அத்தை சும்மா இருக்க மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே யோசனை பண்ணுவீங்களா, அந்த பொண்ணு தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா, அந்த பொண்ணுக்கு தர்ஷன் கிடைக்கலன்னு சொல்லி மனமேடையில் வச்சு சாபம் விட்டுட்டு போனான், அந்த பெண்ணை கூப்பிட்டு வந்து இப்போ இந்த வீட்டில் வைக்கிறீங்களே, உங்களுக்கு இது மண்டையில் மசாலா இருக்கான்னு சொல்லி நந்தினி கேட்க கேள்வி கேள்விக்கு நம்ம விசாலட்சம்மா பயங்கரமாக பதில் கொடுத்தாங்க. ஏய் தொடப்பக்கட்டை பிஞ்சிரும், இது உன் வீடு இல்லை, இது என் புள்ள வீடு, என் புள்ள வர்ற வரைக்கும் அவன் யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவன் வந்து முடிவெடுக்கட்டுன்னு சொல்லி இப்போ அன்புக்கரசியை வீட்டுக்குள்ளே விட்டாங்க. அன்புக்கரசி வந்ததும் வராதுமா தர்சனை பார்த்து, என்ன தர்சா பழசெல்லாம் மறந்துட்ட போல இருக்கு, புது பொண்டாட்டி வந்த உடனே என்னை மறந்துட்ட போல இருக்கு, இதே ரூமில் தான் நம்ம ஒன்று மண்ணா இருந்தோம்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசவும் தர்சனுக்கு அப்படியே பயந்து வந்துருச்சு. என்னடாவோ வந்ததும் வராதம்மா, நடக்காத ஒன்றை பொய்யா சொல்லிட்டு இருக்காள, இதை பார்த்துட்டு பார்கவி மனசுல எதுவும் சஞ்சலம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தர்சன் பயந்து போகிறான். தர்ஷனுக்கு அன்புகரசி மேலே பயங்கர கோவம் வருது. ஏண்டி வந்ததும் வராதமா அண்ட புழுகு ஆகாச புழுகா புழுகிறியே, நான் உன் மேலே தொட்டது கூட கிடையாது, என்னை பற்றி இப்படி சொல்கிறேன்னு சொல்லும் பொழுது, அதே எப்படி தர்ஷா உனக்கு தலைவலின்னு சொல்லி நான் தானே தைலம் தேய்ச்சி விட்டேன்னு சொல்லும் பொழுது, தைலம் தேய்ச்சா நான் நின்று ஒன்றா இருந்தா அர்த்தமா? இங்கே பாரு, இந்த வீட்டில் நானும் நின்று ஒன்றா இருக்க கிடையாது, எங்கள் சித்தப்பா கரிகாலன் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த வீடு இந்த ரூமில் இருந்தோம், அதனால் நீ தேவையில்லாமல் பொய் புழுகிட்டு இருக்காத பார்கவி, அவள் சொல்கிறத நம்பாத, அவள் ஏதோ ட்ரிக்ஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்கவிட்ட சொல்லவும் அன்புக்கரசி, தர்ஷா நான் ஒன்றும் பொய் சொல்லலை, நீ தான் மறந்துட்ட, இதே ரூமில் இதே பெட்டில் ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லவும் நம்ம தர்ஷனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஓடி போயிட்டு அன்புக்கரசியை அடிக்க பாயிறான். இதை வந்து பார்கவி வேடிக்கை பார்க்குறாரு. ஏன்னா ஏற்கனவே இதே வீட்டில் அன்புக்கரசி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக என்ன அடித்தான் இல்லையா, அந்த நினைவு வந்து பார்கவிக்கு மனசில் வந்து வந்து போகுது. தர்ஷனை நம்பலாமா வேண்டலாம் வே வேண்டாமாங்கிற மாதிரி நம்ம பார்கவிக்கு மனசுக்குள்ளே ஒரு டவுட் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா தர்ஷன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் என்ன அடித்து விரட்டினான், அப்போது ஆரம்பத்தில் அந்த பொண்ணு கூட ஒன்றுமானா இருக்க மாட்டான்னு சொல்லி என்ன நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்கவி தர்சனை சந்தேகமாக பார்க்கறத பார்த்தா கண்டிப்பாக நம்ம கதிர் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகுதோங்கிற மாதிரி நமக்கெல்லாம் சந்தேகத்தை கிளப்புது. உண்மையை சொல்லப்போனால் அன்புக்கரசி சாதாரணமாக தான் அந்த வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க. அதாவது எங்கள் அக்காவை காப்பாற்றுங்க, உங்களை நம்பி தானே எங்கள் அக்கா வந்தா, எங்கள் அக்கா அறிவுக்கரசி காப்பாற்றுங்க, எப்படியாவது ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணி எங்கள் அக்காவை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஹெல்ப்புக்காக தான் அன்புக்கரசி வந்து நின்னாங்க. தேவையில்லாமல் விசாலட்சம்மா நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அன்புக்கரசி நீ பாவம், நீ தனியாக இருக்க, சின்ன புள்ள என்ன பண்ணுவ, என் புள்ள வர வரையும் நீ இந்த வீட்டில் இருன்னு சொன்னாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு கதிர் வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ண வச்சுட்டாரு அன்புக்கரசியை. அன்புக்கரசி, இந்த வீட்டுக்குள்ளே நீ இருக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி கேளு, தர்சனை எப்படியாவது உன் வழிக்கு கொண்டு வா, நீனு அந்த பார்கவியை இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், ஏன்னா நீ இல்லாத போலாதெல்லாம் பொய்யா சொல்லு, தர்சன் நின்று ஒன்றா இருந்தீங்க, ஏன் தப்பு பண்ணிட்டீங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீ வந்து பொய் சொல்லு. அதை நம்பிக்கிட்டு பார்கவிக்கும் தர்சனுக்கும் முட்டிக்கும். அதுக்கப்புறம் தர்சன் வந்து சும்மா இருக்க மாட்டான், அவன் உடம்புல ஓடுறது என் அண்ணன் ரத்தம், அவன் எப்படியும் பொறுத்து பார்த்து பார்கவியை தூக்கி போட்டு மிதிச்சிருவான், அதுக்கப்புறம் பார்கவி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவா, நீயும் அந்த தர்சனும் எங்கள் அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி ஒன்றா வாழலான்னு சொல்லி ஒரு ஐடியாவை சொல்லி கொடுக்கவும் அதை நல்லா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இப்போ அன்புக்கரசி தர்சன் வாழ்க்கையிலையும் பார்கவி வாழ்க்கையிலையும் நல்லா விளையாட ஆரம்பிக்கிறா. பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. பார்கவி பார்த்துக்கிட்டு இருக்கா, கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு தர்சன்கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்றா. தர்சா, நீயும் நானும் கணவன் மனைவி வாழல, இந்த வீட்டில் என்னை நீ தப்பு தப்பாக யூஸ் பண்ணல, இந்த இதே பெட்டில் தானே ஒன்றா மண்ணா கடந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவள் வாய்க்கு வந்த மாதிரி பேசவும் இப்போ தர்சன் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு அன்புக்கரசியை அடிக்க பாயிறான். இதை பார்கவி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக நந்தினி, ரேணுகா, ஜனனிக்கெல்லாம் இந்த கிழவி விசாலட்சம்மா சும்மாவே இல்லாமல் தேரில் தேர் எழுத்து தெருவில் விட்ட மாதிரி அவ பாட்டுக்கும் வெளியே வந்து நின்றுட்டு இருந்தா, ஒரு உதவி தான் கேட்டு வந்தா. அவளை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு இப்போது புதுசாக கல்யாணமாக இருக்கிற இந்த தம்பதிகள் வாழ்க்கையில் இப்படி விளையாடுறாங்களேன்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. உண்மையை சொல்லப்போனால் விசாலட்சம்மாவுக்கு இது வந்து அதிர்ச்சி கொடுக்கும். ஏன்னா வந்து நம்ம பரிதாபப்பட்டு தான் அன்புக்கரசியை உள்ளே விட்டோம், ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே முழிச்சுக்கிட்டு இருப்பா. கண்டிப்பாக குணசேகரன் வீட்டுக்கு வந்த உடனே கதிர் வந்து இந்த பிளானை சொல்லுவான். ஆனால் நான் ஒரு நெருப்பு கொளுத்தி போட்டிருக்கேன், அன்புக்கரசி இந்த வீட்டுக்கு வந்தா அப்போ ஹெல்ப் கேட்டு தான் வந்தா, நான் தான் அதை பயன்படுத்தி இப்போ தர்ஷனையும் பார்கவியும் பிரிக்கிற வேலையை பார்த்துருக்கேன்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக குணசேகரனும் கதிரை பாராட்டுவார். நீ என் தம்பிடா, நீ தம்பின்னு நிரூபிச்சிட்டா, ஏன் ரத்தண்டான்னு சொல்லி கண்டிப்பாக தர்ஷனும் பார்கவியும் ஒன்றா வாழக்கூடாது, பிரித்து விரட்டணும்னு சொல்லி இப்போது குணசேகரனும் ஏற்றி விடுவார். இங்கே பாரு அன்பு, உங்கள் அக்கா அறிவுக்கரசி மேலே எனக்கு கோவம் தான். ஏன்னா அவள் என்னை கேட்காம கொள்ளாமல் எனக்கே தெரியாமல் ஒரு கொலையை பண்ணிட்டா. அவள் இப்படி கொலை பண்ணிட்டு நிற்கும் பொழுது நான் என்ன பண்ண முடியும்? கையும் களவுமாக சிக்கின பிறகு நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நீ பாவம், இந்த வீட்டுக்கு நீ வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்த என் புள்ள தர்ஷன் தான் உனக்கு புருஷனாக வர வேண்டியவன். ஆனால் யாரோ ஒரு பஞ்ச பரதேசி அந்த பார்க்கவி வந்து இங்கே உட்காந்துருக்கா, அவளை விரட்டி விட்டுட்டு அந்த இடத்த நீ பிடி, புரியுதா? நீ வந்து என் பையனுக்கு மனைவியாக வர்றதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை, உங்கள் அக்கா வெளியே வந்த பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ குணசேகரனும் அன்புக்கரசியை ஏற்றி விட்டாருன்னா கண்டிப்பாக அன்புக்கரசி ருத்ர தாண்ட ஆடுவா. ஏன்னா நம்ம பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் இடையிலே ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா தர்ஷன் வந்து குணசேகரன் புள்ள, எங்கள் அப்பா வந்து தர்ஷனால தான் செத்தான் அப்படிங்கிற ஒரு நெருடல் வந்து நம்ம பார்கவி மனசில் இருந்துகிட்டே இருக்குது. இதை பயன்படுத்தி அந்த புகைச்சலோட புகைச்சலாக இன்னும் நாலு அள்ளி போட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படிங்கிற வேலையில் இப்போ அன்புக்கரசி தீவிரமாக செயல்பட போகிறாங்க. குணசேகரன், கதிர், ஞானம், கரிகாலன், விசாலட்சம்மா இவங்க எல்லாருக்குமே எரியிற நெருப்பில் குளிர்காயிற மாதிரி இப்போது பார்கவி தர்ஷனுக்கு இடையில பிரச்சனை வந்தால் அதை பார்த்து வேடிக்கை பார்ப்பாங்க, கை கொட்டி சிரிப்பாங்க. இந்த ஜோடி பிரிஞ்சு போகணும், அன்புக்கரசி இந்த இடத்துக்கு வரணும், நான் நினச்சதை சாதிக்கணும், இந்த வீட்டு பெண்கள் என்னை ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறாளுவ, இப்போ ஜெயிச்ச மாதிரி இருக்கும், பின்னாடி நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போது அன்புக்கரசி இந்த வீட்டில் வந்த அந்த பிரச்சனையை வச்சு குணசேகரன் பயங்கரமான பிளானை போட்டு நான் உங்களை ஜெயிச்சு காட்டுறேன்னா இல்லையா பாருன்னு சொல்லி நம்ம நந்தினிக்கு ஜனனிக்கு சவால் விடுற மாதிரி நம்ம குணசேகரன் இப்போது பயங்கரமாக ஆக்ரோஷமாக திரும்பி வர போகிறாரு. ஏற்கனவே ஒரு பயங்கரமான பிளானோடு வராரு. அது என்ன பிளான்னா சக்தியும் ஜனனியும் இந்த வீட்டில் வச்சு சமாதி கட்டணுங்கிறத பிளான் வராரு. அதோடு மட்டும் இல்லாமல் ஜனனி என்கிட்ட சவால் விட்டால இந்த தர்ஷனையும் பார்க்கவையும் சேர்த்து வைக்கிறேன்னு இப்போ அவ கண்ணு முன்னாடியே அன்புக்கரசை வச்சு பிரித்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இப்போ குணசேகரனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்ன சம்பவம் நடக்க போகுது, அன்புக்கரசி வந்து என்னென்ன பொய்ய சொல்ல போகிறாங்க, அதை நம்பிக்கிட்டு பார்கவி தர்ஷன் மேலே சந்தேகப்பட போகிறாங்களா, இல்லை தர்ஷன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நீ வந்து உனக்கு தர்ஷன் கிடைக்கலன்னு சொல்லி பொய் சொல்கிறேன்னு சொல்லி அன்புக்கரசி முகத்தில் கரியை பூசுவாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.